Hi friends, welcome to Noor vlogs. ரொம்ப டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அஞ்சு ஆனியன் வந்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டொமேட்டோ வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து அரை ஸ்பூன், மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து வரைக்கும் வந்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம பன்னீர் பட்டர் மசாலா வந்து செஞ்சிடலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து வீட்லேயே டென் மினிட்ஸில் வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டர் இல்லைனா வந்து நெய் போட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டர் வந்து இல்லாததுனால நான் வந்து இப்போ நெய் போட்டுக்கிறேன். நெய் வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா வந்து நம்ம ஹோட்டலில் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடக்குள்ள ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நம்ம ஹெல்த்தியாக வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். ஹோட்டலில் வந்து ப்ரிசர்வேட்டிவ், கலர்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஆயில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து மசாலா அரைச்சி வச்சாச்சு. நெய் வந்து நல்லா சூடான பிறகு போட்டுக்கலாம். இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து நம்ம சப்பாத்திக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி புரோட்டா வந்து கோதுமை மாவில் வந்து செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். மைதா மாவு வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. ஸோ மைதா மாவு வந்து அதிகமாக யூஸ் பண்ணால் ஒபிசிட்டி பிரச்சனை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சீக்கிரமே வந்து சுகர் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. கிட்ஸ் வந்து கேட்டாலுமே வந்து மைதா மாவு புரோட்டாலாம் வந்து கடையில் அதிகமாக வாங்கி தராதிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு அந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பன்னீர் பட்டர் மசாலா ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மஷ்ரூமில் செய்கிற கிரேவிலாம் வந்து உடனே வந்து சாப்பிட்றணும் ஃப்ரெண்ட்ஸ். வச்சு வந்து சாப்பிட்டா கண்டிப்பாக வந்து ஃபுட் பாய்சன் ஆகும். ஸோ நம்ம மேலெல்லாம் வந்து தெறிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து ஸ்டவ்வை மீடியமில் வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் போடுற இந்த மசாலா வந்து நீங்கள் வீட்லேயே வந்து செஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நூடுல்ஸில் பாஸ்தாலெலாம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் ஜீரகம், வரமிளகாய் வந்து நாலு எடுத்துக்கோங்க.
இதை வந்து ட்ரையாக ஃப்ரை பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸி ஜாரில் வந்து கிரைண்ட் பண்ண பிறகு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து சிக்கன், மட்டன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பன்னீர் பட்டர் மசாலா வந்து செய்யக்குள்ளே நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து ரொம்ப கொஞ்சம் காரமாகிடுச்சுன்னா கொஞ்சம் குழம்பு மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. சில்லி பவுட்ரு வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கும்.
சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பன்னீர் பட்டர் மசாலா வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். இருந்தாலும் வந்து ரொம்ப திக்காக இருக்குது பாருங்கள். அதனால் தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
ஸோ இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து பூரிக்கும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிட்ஸ் வந்து டெய்லி ரைஸ் சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் வந்து பன்னீர் பட்டர் மசாலாவும் சப்பாத்தியும் வந்து வச்சு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லஞ்ச் பாக்ஸ் வந்து காலி பண்ணிவிடுவாங்க.
தண்ணி வந்து இன்னமும் கொஞ்சம் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பன்னீர் வந்து நம்ம க்யூப் சைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இப்போ வந்து இது போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை வந்து போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். மூடி விட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் தெறிக்காமல் இருக்கும். அதனால வந்து மூடி விட்டுட்டு வந்து கொதிக்க விடுங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பன்னீர் பட்டர் மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து பன்னீர் எடுத்து போட்டுக்கலாம்.
பன்னீர் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால ஒரு ஃபியூ மினிட்ஸ் வச்சு வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பன்னீர் பட்டர் மசாலா வந்து கொஞ்சம் ஹோட்டலில் ஸ்வீட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், காரம் வந்து கம்மியாக இருக்கும். அதனால வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் இல்லைன்னா வந்து வெல்லம் கூட வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மசாலா வந்து நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பன்னீரை எடுத்து போட்டுடலாம். பன்னீரில் வந்து ஃபேட் ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கிறதுனால கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடிக்கடி வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தரலாம்.
கொத்தமல்லி வந்து சாப் பண்ணி சேர்த்துக்கலாம்.
கிட்ஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிட்றத விட இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து சப்பாத்தி போட்டு இந்த பன்னீர் பட்டர் மசாலா வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம், கொஞ்சம் திக்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சப்பாத்தி வந்து போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரைஸ்லேயும் வந்து போட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Okay, bye.